பப்பாளியில் ஏகப்பட்ட ஊட்டச்சத்துகள் இருக்கிறது. குறிப்பாக கோடையில் பப்பாளி சாப்பிடுவதால் பல நன்மைகள் கிடைக்கிறது. அதுபோல மக்களும் பப்பாளியை விரும்பி சாப்பிடுவதால் அதன் உற்பத்தியை அதிகரிக்க பெரும்பாலானோர் பப்பாளியை ரசாயனங்கள் மூலம் பழுக்க வைத்து லாபம் சம்பாதித்து வருகின்றனர். எனவே ஆபத்தை உணர்ந்து பலர் பப்பாளி வாங்குவதை தவிர்க்கின்றனர். ஆனால் பச்சை பப்பாளி நீங்கள் வாங்கி வந்து வீட்டில் எளிதாக பழுக்க வைத்துக் கொள்ளலாம். பச்சை பப்பாளியை அரிசி மற்றும் கோதுமை இருக்கும் மூட்டை அல்லது பெட்டியில் வைக்கவும். அதனை 2 நாட்களுக்கு திறக்கக்கூடாது, மூடியபடிதான் வைக்க வேண்டும். மேலும் பெட்டியை அடிக்கடி திறந்து பார்க்கும் பழக்கத்தையும் தவிர்க்க வேண்டும். இந்நிலையில் பச்சை பப்பாளி 2 நாட்களில் முழுமையாக பழுத்துவிடும். அதுபோல புல்லின் உதவியை கொண்டும் பச்சை பப்பாளியை 1.5 அல்லது 2 நாட்களில் பழுக்க வைக்கலாம். காலியான அட்டை பெட்டியை எடுத்துக்கொண்டு அதில் வைக்கோல் அல்லது புல்லை நிரப்ப வேண்டும். பின்னர் பச்சை பப்பாளியை அதில் வைத்து அதனை எளிதாக பழுக்க வைக்க முடியும். சந்தையில் பெரும்பாலான விற்பனையாளர்கள் மரப்பெட்டியில் புல்லை வைத்து பழங்களை பழுக்க வைக்கும் முறையை நீங்கள் பார்த்திருக்க வாய்ப்புகள் உள்ளது. அதையேதான் நாம் வீட்டிலும் முயற்சிக்கிறோம்.